வணக்கம் நண்பர்களே. எம்பி சீனிவாசன் என்ற ஒரு இசைக்கலைஞர் பற்றி ஏற்கனவே நான் செய்தி சொல்லியிருக்கிறேன். தமிழ் இந்துவில் இக்பால் அகமது எழுதிய கட்டுரையானது சேர்ந்திசை நாயகன் எம்பி சீனிவாசன் நூற்றாண்டு விழா இந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு சேர்ந்திசை நாயகன் எம்பி சீனிவாசன் நூற்றாண்டை கொண்டாட வேண்டும். கூடுதலாக அவர் இடதுசாரி கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர் என்பது மட்டுமல்ல, ஒரு புதிய இசை வடிவத்தை அவர் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சென்னை வானொலியில் ஒரு இசை நிகழ்ச்சி மாணவ மாணவிக்காக எம்பி சீனிவாசனும் வசந்தி தேவி என்ற மறைந்து போன வசந்தி தேவி என்ற பேராசிரியரும் இணைந்து ஒரு புதிய இசை உருவாக்கிறார்கள். அதுதான் சேர்ந்திசை. அது சென்னை இளைஞர் குழு என்ற சேர்ந்திசை குழு அன்று உருவாக்கப்பட்டது. அப்பேற்பட்ட இசை கலைஞரின் நூற்றாண்டு விழாதான் இப்பொழுது கொண்டாட வேண்டிய சூழல் இருக்கின்றது. என்ன சிறப்புன்னா, கம்யூனிசம் கொள்கையை, பொது உடைமை கொள்கையை திரைப்படத்தில் கொண்டு வருவது எப்படி, இப்படித்தான் அவர் யோசித்தார். அதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு படத்தை கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பாதை தெரியுது பார் என்ற ஒரு திரைப்படத்தை துவக்குகின்றார்கள். குமரி பிலிம்ஸ் என்ற பெயரில் ஒரு தயாரிப்பினை உருவாக்கி பாதை தெரியுது பார் என்ற படத்தை இசையமைத்து மேற்கு வங்கத்திலிருந்து ஒரு இயக்குனர் ஒலிப்பதிவு செய்து அந்த படம் தமிழகத்தில் ஏவிஎம் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. ஒரு இரண்டு நாள் மூணு நாள் போனதாக ஆசிரியர் இக்பால் அகமது குறிப்பிடுகின்றார். அதன் பாடல்கள் பிரதிவ பிரபலமாக பேசப்பட்டது. ஒன்றுபட்ட சோவியத் அரசு அந்த படத்தை சோவியத் ஒன்றியத்தில் வெளியிட்டதாக தகவல் கூறுகின்றன. அப்பேற்பட்ட சேர்ந்திசை உருவாக்கிய எம்பி சீனிவாசன் நூற்றாண்டோடு ஏன் அவசியம் என்றால், ஒரு பத்துக்கு மேற்பட்ட தமிழ் படங்களை அவர் இசையமைத்துள்ளார். ஐம்பத்தொன்பது மலையாள படங்களை இசையமைத்துள்ளார். கூடுதலாக படுகிரண மக்களின் மொழியில் படுகிரண மக்களின் மொழியில் ஒரு முழுநீள படத்தை அவர் இயக்கியுள்ளார், இசையமைத்துள்ளார். எனவே எம்பி சீனிவாசன் அவர்கள் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவது பற்றி அரசு பரிசீலிக்க வேண்டும். மக்கள் இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் அவரை நினைவு கூற வேண்டும், மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். நன்றி.